துப்பாக்கியில் தோட்டா இருக்கா? துப்பாக்கியில் தோட்டா இல்லைன்னு தெரிஞ்ச அக்யூஸ்ட்லாம் பயப்படுவாங்களா? அப்போது தெரிஞ்சே தான் செய்கிறீங்க. ஸ்டேஷன்லேயே தோட்டா இருக்கா இல்லையா?
சார் ஆமாம் சார், தோட்டெல்லாம் ஸ்டேஷனில் பத்திரமா தான் சார். வாங்க சார் போகலாம்.
நேற்று ஸ்டேஷனில் சட்டை இல்லாமல் சூப்பராக இருந்தியா?
சார் இல்லை சார், பப்ளிக்னு நினச்சி.
பப்ளிக்னா என்ன வேணா பண்ணுவியா? சட்டை கேட்டியா?
சார் வேண்டாம் சார்.
சட்டை கேட்டியான்ற.
வேண்டாம் சார்.
துப்பாக்கியில் தான் தோட்டா இல்லை, ஸ்டேஷன்ல தோட்டா இருக்கா?
ஸ்டேஷனில் இல்லை, தோட்டாவில் பத்திரமா இருக்கு சார்.
இப்போ எடுத்துட்டு.
Okay sir.
Shanmugam
Sir.
நேற்று கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்கிட்ட என்ன கேட்ட? பான் பராக்கு.
Sorry sir.
Selva, நீ என்ன கேட்ட? காசு கொடுத்தாதான் கம்ப்ளைண்ட் எழுதுவியா? எடுத்துக்கோ. எடியா.
சார் தோட்டா சார்.
லாக்கர்ல பூட்டி வச்ச தோட்டா அங்கேயே இருக்கு. நேற்று நான் ஸ்டேஷன்ல பூட்டி வச்ச அந்த 3 அக்யூஸ்டுங்க.
சார்.
இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் தான் உனக்கு டைமு. அதுக்குள்ள நான் பூட்டி வச்ச அக்யூஸ்ட் அப்படியே அங்க இருக்கணும், புரியுதா?
Okay sir.
போய. ஏய், போய் பேப்பர் எடுத்துனோயா, கம்ப்ளைண்ட் எழுதணும்.
சரி.
பசங்க வந்து அவர் அக்ரிகல்ச்சர் போகணும்.
அப்படியா?
அது நம்ம
இந்த பாரா, துப்பாக்கிலெல்லாம் தோட்டா இருக்கா? துப்பாக்கியில் தோட்டா இல்லைண்ணா அக்யூஸ்ட் எப்படி வேணாயா? சரி, துப்பாக்கியில் தான் தோட்டா இல்லை, ஸ்டேஷனில் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
சார்.
சார், உள்ள லாக்கரில் பூட்டி வச்சுட்டோம் சார். வாங்க சார்.
ம்.
சார் பேசிட்டு உட்காருங்க சார்.
சார், நீங்கள் வேணால் என் சேர்ல உட்காந்துக்கோங்க சார்.
காக்கி சட்டை உட்கார சேர்ல காசு வாங்கிட்டு கண்டவனே உட்காரப்பல. ம். ஓ, நேற்று எப்படி இருந்த நீ? சட்டப்படாம. நீ யூனிஃபார்மில் இருக்கிறத விட யூனிஃபார்ம் இல்லாமல் ட்ரெஸ் இல்லாமல் இருந்தேன்னா ரொம்ப அழகா இருக்கையா. போய் கழட்டியா?
சார்.
ஏய், போய் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வான்னு சொன்னேன். போ. ஆமா, துப்பாக்கியில் தான் தோட்டம் இல்லை, ஸ்டேஷன்லையாவது தோட்டம் வச்சிருக்கீங்களா?
இருக்கு சார்.
போயிடு. சண்முகா.
சார்.
நேற்று என்ன கேட்டீங்க? பான் பராக். வரும்போதே உங்களுக்கா வாங்கிட்டு வந்தேன். கம்ப்ளைண்ட் கொடுக்க வரவங்கிட்ட பான் பராக் கேட்குறேன். போய்க்க.
Sorry sir.
போயா. மிஸ்டர் சிங்காரம், கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா நீங்க காசு கேட்பீங்க இல்லையா? இந்தாங்க. எடியா எடியா. ம். லாக்கர்ல இருக்கிற தோட்டம் பத்திரமா இருக்கு. ஆனா நான் லாக்கப்ல வச்சுட்டு போனேன் 3 பேர். ஹூ எங்க எங்கயா?
Sir.
சூரிய மறையிறதுக்குள்ள அந்த 3 பேரும் லாக்கப்ல இருக்கணும். அப்படி இல்லைன்னா உன் வாழ்க்கை இருட்டாயிடும். போயா.
Thank you.
நீ என்ன வேடிக்கை பார்க்குற? போ. மிஸ்டர் சிங்காரம், கம்ப்ளைண்ட் எழுதலாமா?
Sir. எழுதலாம்.
போங்க, போய் பேப்பரும் பேனாவும் எடுத்துட்டு வாங்க. வெறப்பா இருக்குங்க.
கட்.